இப்போ வந்து எதுக்காக ரெண்டு மதத்தை சேர்ந்தவங்க பழக மாட்டாங்க? இப்போ வந்து ரெண்டு மதத்தை சார்ந்தவர்கள் பழகும்போது ஒரு மத வெறிங்கிறது காணாமல் போயிடும். மத வெறிங்கிறது காணாமல் போயிடும். இப்போ ஒரு முஸ்லீம் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்துக்களோட ஏன் பழக பழகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பழகுனா அப்படி பழகுனா அந்த முஸ்லீம்ங்கிறது மதம் என்பது காணாமல் போயிடும், இந்து மதம்ங்கிறது காணாமல் போயிடும். எப்படின்னா, இப்போ வந்து ஒரு முஸ்லீம் இருக்கார், ஒரு இந்துவும் இருக்கார், ரெண்டு பேரும் நண்பர்களாக பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க, ரெண்டு பேரும் நண்பராக பழகுறாங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த முஸ்லீம் வந்து நாளைக்கு படித்து ஒரு வேலைக்கு வர்றாரு, அப்போவும் நட்பெல்லாம் தொடருது. அப்படிங்கும்போது அந்த முஸ்லீம் என்ன பண்ணுவார், தனது நண்பரோடு பழகும்போது இவர் முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம்ங்கிறத காமிக்க மாட்டார். காமிச்சா அவரிடமிருந்து நான் நீ வேற நான் வேறங்கிற மாதிரி ஆகிடும், அவருடைய மனசு புண்படும். அப்படிங்கிறதுக்காக இந்த முஸ்லீம்ங்கிற என்ன பண்ணுவார், தனது அடையாளங்களை மறைக்க பார்ப்பார். தனது அடையாளங்களை என்ன வெளிப்படையாக ஒரு தே ஒரு பெருமையெல்லாம் காமிக்க மாட்டார். முஸ்லீமுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல, ஒரு தொப்பி போட்டுப்பாங்க அவங்க, அல்லது வந்து தாடி வச்சுப்பாங்க. இது போன்ற அடையாளங்களை வந்து தனது இந்து நண்பர்கிட்ட வந்து வெளிப்படையாக காமிக்க முடியும். ஏன்னா அவருடைய மனம் புண்பற்றக்கூடாது. ஏன்னா அவர் வேற நான் வேறன்னு வெளிப்படுத்துகிற அடையாளமாக இந்த மத அடையாளங்கிறது. அதுபோல் அந்த இந்து நண்பர் என்ன பண்ணார், பட்டையெல்லாம் போட்டு அந்த முஸ்லீம் நண்பரோடு பழக மாட்டார். கழுத்தில் ஏதாவது மாலைகள்லாம் போட்டு. ஏன்னா அந்த முஸ்லீம் நண்பருடைய மனசு வந்து பாதிக்கப்படும், நீ வேற நான் வேறன்னு உணர்த்துற மாதிரி இருக்குது. அதனால என்ன பண்ணுவார்னா, அந்த மாதிரி அடையாளங்களை வெளிப்படையாக இந்த இந்து நண்பரோ அந்த இந்து இந்துவும் முஸ்லீம் பழகும்போது இந்த அடையாளங்களை வெளிப்படையாக காட்ட மாட்டாங்க, வெளிப்படையாக காட்ட மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு இந்து நண்பர் இருக்கார், ஒரு பிராமணர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டார். அப்போ முஸ்லீம் நண்பரோடு பழக்கம் ஏற்படுகிறது. காலேஜில் ஒன்றா படிச்சிருக்கலாம், அப்புறம் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு இடையில பழக்கம் ஏற்படுது. அப்போ வந்து பிராமணர் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்து நண்பர் என்ன பண்ணுவார், இல்லை முஸ்லீம் நண்பர் என்ன பண்ணுவார், அந்த பிராமணரோடு பழகும்போது, பிராமண நண்பரோடு பழகும்போது மாமிசம் சாப்பிட மாட்டார். ஏன்னா அவருக்கு மா பிராமண நண்பருக்கு மாமிசம் பிடிக்காது, நம்ம முஸ்லாம் முஸ்லீம் ஆகிய நமக்கு மாமிசம் பிடிக்கும். அதே நேரத்தில் அந்த பிராமண நண்பர் வந்து பக்கத்தில் இருக்கும்போது அவருடைய மனம் மனம் புண்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இவர் வந்து மாமிசம் சாப்பிடாமல் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒருவருடைய புரிதல் இருக்குல்ல, தனது கொள்கையை விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மதம் என்பது தோற்று போய்விடும். மனிதன் தான் முக்கியம், அன்பு தான் முக்கியம், அவருடைய மனசை புண்பற்றக்கூடாதுங்கிறக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, அதை தனது நம்பிக்கைகளை அடையாளத்தை வெளிப்ப வெளிப்ப வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த மதம் காணாமல் போயிடும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, நீ வந்து இந்துவோட பழகாத, முஸ்லீமோட முஸ்லீம் முஸ்லீமோடையே பண்ணிட்டு பழகு, அப்போ தான் அந்த மதத்தை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா நீ மதத்தை தொலைச்சிருவ, மனுஷங்க தான் உனக்கு முக்கியம்னு பெருசாக பேசிட்டு உனது மதத்தை நீ தொலைத்து விட்டு வந்து விடுவாய். வீட்டிற்கு வீட்டை விட்டு சென்று செல்லும்போது நீ மதத்தோடு போனாய், திரும்பி வரும்போது நீ வந்து மதத்தை தொலைத்து விட்டு மனிதத்தை தூக்கி வந்து வந்திருக்கிறாய். என்ன இது நியாயமா, இது அநியாயமா அப்படிங்கிற மாதிரி. இது என்ன அநியாயமாக இருக்கிறது? வீட்டுக்கு போகும்போது மத மத அடையாளத்தோடு போனால் மதத்தின் மீது நம்பிக்கை, வெளியில் வீட்டை விட்டு நீ வீட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது மனுஷங்க தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மத அடையாளங்களை தொலைத்து விட்டாய், ஏன் இப்படி செய்தாய் அப்படின்னு அவங்க அப்பா அம்மாலாம் கேட்பாங்க. அதனால் எதுக்காக மனிதர்கள் வந்து வேற்றுமை பாராட்டுறாங்க? ஒரு இந்து முஸ்லீம் கூட ஏன் ப பழகக்கூடாது, முஸ்லீம் ஏன் இந்துவோட பழகக்கூடாதுங்கிறாங்க, ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க? சண்டை போடலை, அன்பு ப ரெண்டு பேரும் பழகுனாங்கன்னு வச்சுக்கோங்க, சண்டை போடாமல் ரெண்டு பேரும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மதம் தொலைந்து விடும், மதத்தை தொலைத்து விடுவார்கள். அதனால நீ சண்டை போட்டுக்கிட்டே இரு. அதனால் இவங்க பகைமை மூட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்துவை நீ விரோதியாக பாரு முஸ்லீம்கிட்ட சொல்லுவாங்க, முஸ்லீம்கிட்ட சொல்லுவாங்க நீ வந்து முஸ்லீம்கிட்ட சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு இந்துக்கிட்ட நீ முஸ்லீமை விரோதியாக பாரு, அது மாதிரி கிறிஸ்தவர்களை நீ விரோதியாக பாரு, பிற மதத்தினரெல்லாம் விரோதியாக பாரு, அப்போ உன்னுடைய மதம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லு. இப்படி ப பகைமை மூட்டினா தான் அந்த மதத்தை பாதுகாக்க முடியும். இதை எத்தனை நாளைக்கு பாதுகாக்க முடியும்? எத்தனை நாளைக்கு சண்டை போடுவாங்க? சண்டைங்கிறது சாதாரணமாக அடி வாங்கணும். யார் அடி வாங்குவோம்? அந்த மதத்துக்காக யார் அடி வாங்குவோம்? மதத்துக்காக இந்த மதத்துக்காக சண்டை போட்டு சண்டை போட்டு செத்து போயிடுவான். ஆனால் அந்த மதம் இரு மதம் எங்கே இருக்கும்? ஆனால் அந்த சண்டை போட்டாங்க பிறகு அவங்க செத்து போயிடுவாங்க, வாழாமல் போய். ஒரு வாட்டி தான் வாழ்க்கை. அப்போது வாழ வாழ்வதற்கு எது தேவையோ அதை தான் நம்ம கொண்டாடணும். இந்த மதத்துக்கு மதத்தை தூக்கி பிடிச்சி மத வெறி நம்மக்கிட்ட இருந்ததுன்னா கடைசியில் நமக்கு சாவு தான் வரும், அழிவு தான் வரும். அதே நீ மனிதத்தை அன்பை தூக்கி பிடிச்சா வாழ்நாள் முழுக்க வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு, அதற்கு எந்த தடையும் இல்லாத ஒரு சூழல் இங்கு ஏற்படும்.